ஸ்பெஷலா ஜல்லிக்கட்டு மாடுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்றோம்னா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நாட்டு மாடு ரேஸ் மாடு நம்ம போயிட்டு இருக்கு, அதுல வந்து நம்பர் ஒன்னா கொடுத்துட்டு இருக்கோம். என்னோட பேர் சங்கர். DD FEEDS அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷமா நம்ம இந்த நிறுவனம் வச்சுட்டு இருக்கோம். ஆனா மொத்தமா 24 ஐட்டம் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
24 ஐட்டம்.
ஆமா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்கு, அதுதான் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
சரி, எல்லாமே மிக்ஸ் பண்றீங்களாண்ணா?
ஆமாண்ணா, இது எல்லாமே அரைச்சி மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
செய்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, ஹோல்சேல் ரேட்டு கடைக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஏலக்காய், இது பேரிச்சம்பழம், சாமை, கடலக்கொட்டு, கடலெண்ணெய், இது உடச்சு கடலை. அப்புறம் பாத்தீங்கன்னா இது நாட்டு சக்கரை. இந்த பால் மாட்டுக்கு நம்ம அது செப்பரேட்டா கொடுத்துட்டு இருக்கோம்.
பால் மாட்டு
அது டிடி கலப்பு பூசான்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
அது நீங்க
பக்கம் நம்ம ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு ஃபுல்லாவே போயிட்டு இருக்கணும்.
இப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் மாடு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வேணும்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி என்ன கொடுப்பீங்க?
எல்லாருக்குமே கொரியர் வசதி உண்டுண்ணே. இது மூலியமா வந்து இந்த வேலூர், இல்லாட்ட நம்ம குடியாத்தம், இந்த பக்கம் அத்திமுகம், ஒசூர் எல்லாமே பாசிட்டிவா தான் சொல்றாங்க. எந்த சைடு எஃபெக்டும் இல்ல.
அண்ணா, இது என்னண்ணா தீவனம் இப்போ கலக்கணீங்கன்னா?
இது கலப்பு தீவனம் DD traders Vellaramballi.
Vellaramballi DD traders. இது எதுக்கு நான் கலக்குறீங்க? நாட்டு மாட்டுக்கா என்னண்ணா ரன்னிங் மாட்டுக்கா?
ரன்னிங் ஓடுற மாட்டுக்கு.
உங்ககிட்ட ரன்னிங் மாடு இருக்காண்ணா? மாடு பேருண்ணா உங்களுது இப்போ?
நீலாம்பரி.
பாலகுரி நீலாம்பரி. சரி சரி. ஜிஞ்சிம்பள்ளி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கா?
நல்லா இருக்கா?
ஆ.
ஃபோன் போட்டு சொன்னாலே கொண்டு கூட போட்டு போயிடுவாங்க நம்ம.
தீவனம் டிடி பீட்ஸ்ல அவங்க என்னென்ன கலந்து கொடுக்குறாங்க, எப்படி இருக்கு ரிசல்ட்?
டிடி பிட்ஸில். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குளிக்க வச்சோடனே அந்த வாசனைக்கோசம் நல்லா குடிச்சு.
வாசனை. ப்ரோ, எங்க எடுக்கிறீங்க தீவனம்? அதை சொல்லுங்க பெஸ்ட், எந்த கடையில?
ப்ரோ, இங்கே ராஜாஜி நகர் டிடி ட்ரேடர்ஸ்னு ஒரு கடை இருக்கு. 8 மாசமா எடுக்கிறேங்க ப்ரோ.
இதுல ரிசல்ட் எப்படி இருக்கு ப்ரோ?
பரவாயில்ல ப்ரோ ரிசல்ட்.
இங்க தீவனம் வந்து எங்க எடுக்கிறீங்க ப்ரோ? நல்ல தீவனம் டிடி பீட்ஸ். எப்படி இருக்கு ப்ரோ ரிசல்ட்?
பரவாயில்ல.
ரிசல்ட் நல்லா இருக்கா?
20 25 ஐட்டம் சொல்றாங்க. ஆனா நல்லா இருக்கு ரிசல்ட், ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்குது.
ரிசல்ட் நல்லா இருக்கா? உடம்பு ஏறத்துல இதுல
எல்லாம் பக்காவா இருக்கு ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை.
ப்ரோ, நம்ம மாடு பேரு bro?
Arjun express.
Arjun express.
ஆமா.
சரி, ஓகே, நம்ம வந்து கடை வீடியோஸ் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கஸ்டமர் ரிவ்யூ வந்து கேட்டுருவோம். ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கடை வீடியோஸ் வந்து எடுப்போம். ஸோ அவங்ககிட்ட வந்து கேட்டுட்டு வந்துடுவோம் வாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறவங்ககிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போயிட்டு ஸோ அவங்ககிட்ட வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடை வீடியோஸ் வந்து எடுத்தோம். ஸோ அவங்க வந்து எல்லாம் சொல்கிறாங்க, அப்படியே கேட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் வந்து பாருங்கள்.
காலில் பிடிச்சிக்கிறேன்
அண்ணா, இது என்னண்ணா தீவனம் இப்போ கலக்கணீங்கன்னா?
இது கலப்பு தீவனம்.
இது எங்கண்ணா எடுக்கிறீங்க?
இது ரேடஸ் எல்லாரும்
வெள்ளாரம்பள்ளி டிடி ட்ரேடர்ஸ். இது எதுக்கு நான் கலக்குறீங்க? நாட்டு மாட்டுக்கா என்னண்ணா ரன்னிங் மாட்டுக்கா?
ரன்னிங் ஓடுற மாட்டுக்கு.
உங்ககிட்ட ரன்னிங் மாடு இருக்காண்ணா? மாடு பேருண்ணா உங்களுது இப்போ?
நீலாம்பரி.
பாலகுரி நீலாம்பரி. சரி, எப்படின்னா ரிசல்ட் எப்படிண்ணா இருக்குது அவங்ககிட்ட வாங்கி தீவனம் போடுறதில்ல?
நல்லா இருக்கு, உடம்பா நல்லா வந்துருக்கு, மாடு இருக்கு.
மாடு இருக்குது. ஸோ அது அவங்ககிட்ட ரெகுலராக எடுத்து தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரி சரிண்ணா.
நான் இப்போ ரெண்டுமே தெருவில் போடுறீங்களாண்ணா? நீங்கள் ரெண்டுமே போடுறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ப்ரைஸ்லாம் அடிச்சிருக்குண்ணா மாடு?
ஃபஸ்ட் கிளாஸ் அடிச்சிருக்காரு ஜிஞ்சிபிள்ளி
ஜிஞ்சிம்பிள்ளி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கா. மாடு பேர் பாலகுரி நீலாம்பரி.
நீலாம்பரி. நீலாம்பரி.
இப்போ எத்தனை வருஷமா நான் தீவனம் எடுக்கிறீங்க அவங்ககிட்ட?
இப்போ கடை வச்சதுலேருந்து எடுக்கிறோங்க. ஒரு 6 மாதத்துலேருந்து எடுக்கிறோங்க.
6 மாசமா தான் எடுத்துட்டு இருக்கீங்க. சரி சரிண்ணா. மட்டும் தான் கொடுக்குறீங்களா வேற ஏதாச்சும் நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா போடுறீங்களா?
அவங்க பேரிச்சம்பழம் இது 16 கலப்பு தீவனமெல்லாம் அரிசி கலக்கி சேர்த்து கொடுக்குறாங்க.
ஆ, அவங்களே சேர்த்து கொடுக்குறாங்க, நாம எதுவும் எக்ஸ்ட்ரா போடுறதில்ல.
எக்ஸ்ட்ரா எதுவும் போடுறதில்ல.
சரி சரி, அது மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ, எல்லாத்தையும் கலந்து அவங்களும் அரைச்சி தராங்க.
சரி சரிண்ணா. ஆ, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸில் வந்து போகிற இடம் தான் ரெண்டுமே ஃபஸ்ட் ப்ரைஸ்லாம் வந்து அடிச்சிருக்குன்றாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையில் தான் வந்து அடர் தீவனம் வந்து எடுத்து மாட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, கடையும் பரவாயில்ல, ரோட்டும் பரவாயில்ல, கடையும் பரவாயில்ல.
ரேட்டும் பரவாயில்லன்றீங்களா? கடையும் பரவாயில்ல. சரி சரிண்ணா. எப்படியோ சொன்னால் கொடுத்துருவாங்களா கரெக்டாக டைம்க்குண்ணா?
தீவனமும் நல்லா இருக்கும்.
ஆ
ஃபோன் போட்டு சொன்னாலே கொண்டாந்து கூட போட்டு போயிடுவாங்க. நம்ம எதனா கஷ்டம்னு சொன்னாங்களா ஃபோன் போட்டோம்னா அவங்களே இது பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ, சரி,
இது 3வது 4வது 10க்குள்ளே
10க்குள்ளே தான் அடிச்சிருக்கு. ஆஹா.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
நம்ம மாட்டுக்கெல்லாம் எங்கே எடுக்கிறீங்க? நாட்டு மாட்டுக்கு தீவனம் அடர் தீவனம் DD FEEDSல அவங்க என்னென்ன கலந்து கொடுக்குறாங்க, எப்படி இருக்கு ரிசல்ட்டு?
DD FEEDSல. ஆ, ரிசல்ட்டெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ,
இது ப்ரைஸ்க்கெல்லாம் போட்டிருக்கோம்.
அவங்க ரன்னிங் இதுக்காக ரெடி பண்ணி கொடுக்குறாங்களா?
ஆ, ரன்னிங். ஆ, ரன்னிங்.
சரி சரி. அது போட்டதுக்கு அப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்கு ப்ரோ?
அது போட்டதுக்கப்புறம் ரன்னிங் ரேஸ் எல்லாம் நல்லா உடம்பு வருது.
ஆ,
ரேஸும் நல்லா போகுது.
பொசிஷன்லாம் வருதுன்றீங்க.
ஆ, ரேஸ்.
எத்தனை எவ்வளோ நாளாக தான் போட்டிருக்கீங்க அவங்க கடையில் ஃபீட்ஸு?
இது ஒரு 7 மாதமாக தான் போடுறோம்.
7 மாசம் போட்டிருக்கீங்க.
ஆ ஆ, இருக்குது.
ரிசல்ட் வேற இருக்கா? சரி சரி, அடுத்துக்குது.
ஆ, தண்ணி வச்சு கெட்டியாக வச்சாலும் நல்லா இருக்குது, தண்ணியாக வச்சாலும் நல்லா இருக்குது.
ஆ, கடை எப்படி ப்ரோ நம்ம சொல்ற மாதிரி டைம் கொடுக்குறாங்களா? ஃபீட்ஸ் எல்லாம்
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் கொடுக்குறாங்க.
எல்லாம் கொடுக்குறாங்க. ப்ரோ இதுதான் நம்ம மாட்டுக்கு போடுறீங்களா? வீடு இதுதான் போடுறீங்க. சரி, ஒரு வேலைக்கு தான் கொடுக்குறீங்களா இல்லை ஒரு வேலைக்கு தான் கொடுக்குறீங்க?
ஒரு வேலைக்கு தான். ஆமாம் ப்ரோ.
சரி சரி ப்ரோ. எப்படி ப்ரோ இது ஊற வைக்கணுமா இல்லை உடனே அப்படியே காட்டலாமா ப்ரோ?
இல்லை ப்ரோ, அப்படியே காட்டில் எல்லாம் அரிசி இது நீ நொய்யி தான்.
அரைச்சிட்டோம். இந்த மாடு தான் வைக்கிறீங்களா ப்ரோ?
ஆ ஆமாம் ப்ரோ, இதுதான்
ஆ ப்ரோ இது எங்க எடுக்கிறீங்க தீவனம்? அதை சொல்லுங்க பெஸ்ட்டு. எந்த கடையில்?
ப்ரோ. இங்கே ராஜாஜி நகர் DD ட்ரேடர்ஸ்ன்னு ஒரு கடை இருக்குது.
ஆ,
இப்போ ஒரு 7-8 மாசமா எடுக்கிறேங்க ப்ரோ.
ரிசல்ட் எப்படி இருக்கு ப்ரோ?
பரவாயில்ல ப்ரோ, ரிசல்ட்டு. ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வரும்போது எலும்பு எலும்பாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல ப்ரோ.
உடம்பு இதுல? ஆ, சும்மா உடம்பு ஏறிக்கிறீங்களா?
ஆ பரவாயில்ல ப்ரோ.
ரன்னிங்லாம் எதுவும் போதா ப்ரோ? ரன்னிங் ரிசல்ட்?
இல்லை ப்ரோ, இது வரைக்கும் எதுவும் போடல.
ஆ,
2025 தான் களத்தலான்னு.
இல்லை அவங்ககிட்ட வந்து நிறைய பேர் எடுத்து போட்டுருக்காங்க, அவங்க தான் ரிசல்ட் எப்படி இருக்கு ப்ரோ?
இல்லை, எல்லாரும் ரிசல்ட்டு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிக்கிறேன் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் எடுத்துன்னு வந்து போட்டோம், நல்லா தான் இருக்கு.
ஆ சரி,
பாருங்க நீங்களே எப்படி இருக்குன்னு.
வச்ச உடனே குடிச்சிருச்சு ப்ரோ.
அவ்வளோதான்
அது எப்படி ப்ரோ? எப்படி?
ப்ரோ. இதில் நல்லா வாசனையாகவும் இருக்குது. பேரிச்சம்பழம் எல்லாம் தானியமெல்லாம் மிக்சிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது ப்ரோ.
ஆ, நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்லையா?
எதுவும் தேவையில்ல ப்ரோ.
இது மட்டும்.
இதுக்கு தீவனம் வந்து எங்க எடுக்கிறீங்க ப்ரோ? நல்ல தீவனம் DD FEEDS.
ப்ரோ ஜிடிபி. ஆமா பரவாயில்ல பரவாயில்ல.
எப்படி இருக்கு ப்ரோ ரிசல்ட்? ரிசல்ட் நல்லா இருக்கா ப்ரோ? கடையில வந்து ஃபீட்ஸ் வந்து எப்படி கொடுக்குறாங்க சொன்ன உடனே?
நல்லா தானியம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சொல்ற அளவுக்கு இல்லை, நல்லா கொடுக்குறாங்க. நல்லா சத்தா தான் கொடுக்குறாங்க. பிரச்சனை 20-25 ஐட்டம் சொல்றாங்க.
எத்தனை ஐட்டம் மிக்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க?
ஆனா நல்லா இருக்கு ரிசல்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரிசல்ட் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
உடம்பு ஏறத்துல இதுல
எல்லாம் பக்காவா இருக்கு ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை
இல்ல ஒரு சில உடம்பு ஏரியா ரன்னிங் எப்படி இருக்கு ப்ரோ?
ப்ரோ. எல்லாமே பக்காவா இருக்கு. நம்ம சொல்ற அளவுக்கு இல்லை, எல்லாமே பக்காவா இருக்கு.
இது ரெண்டுமே இருக்கு, உடம்பு இருக்கு, ரன்னிங் ரெண்டுமே பக்காவா இருக்கு.
ஓகே ப்ரோ,
குருத்தி வந்து எப்படி இருக்குது ப்ரோ?
எல்லாமே அது வச்சா போதும், எதுவும் இது பண்றது இல்லை, எல்லாம் குடிச்சிடுது கிளீனா.
எல்லாம் குடிச்சிருது. சரி, இது எத்தனை தெருவு போட்டுருக்கீங்க ப்ரோ நீங்க?
ஆமா ப்ரோ. ப்ரோ இப்போ 3 தெரு 4 தெரு போட்டிருக்கோம். 2 தெரு உக்காந்துச்சு ப்ரோ ப்ரைஸ்.
பிரைஸ் உட்காந்துருக்கு.
ஆமா ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ.
ஃபீடு பரவாயில்லன்றீங்களா? சரி சரி ப்ரோ. அப்படியே ப்ரோ நம்ம மாடு பேரு bro?
Arjun express.
Arjun express.
ஆமா ப்ரோ.
சரி ப்ரோ,
வணக்கம்,
உங்க பேரு, நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்களா.
என்னோட பேர் சங்கர். DD FEEDS அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷமா நம்ம இந்த நிறுவனம் வச்சுட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 1.5 வருஷமா வந்து நாட்டு மாட்டுக்கு வந்து தானியங்களை வந்து அங்கங்க ஊர் ஊரா நம்ம கலெக்ட் பண்ணி அது சிறந்த முறையில வந்து தீவனம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன காரணத்தினால என்ன நாட்டு மாடு ஃபீட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமா ஒரு ஜல்லிக்கட்டுன்றது ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. இதுக்காக வந்து இப்ப பெரிய பெரிய போராட்டமே நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப வந்து நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரு அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சிறந்த முறையில் நம்ம தீவனம் கொடுக்கலாம். ஏன்னா எல்லா ஜனமும் பாத்தீங்கன்னா மாட்டுக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க போய் தேடிட்டு வந்து ஒரு ஒரு தானியத்தை வாங்கிட்டு வந்து அரைச்சிட்டு அதை தேடி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி பசங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி பொருளை வந்து வாங்கி நம்ம வந்து சேர்த்து அதை அரைச்சி சிறந்த முறையில் தீவனம் கொடுத்துட்டு இருக்கோம். 3 வருஷமா நம்ம கடை நடத்திட்டு இருக்கோம்னா மில்லு வச்சிருக்கோம். இப்போ ஒரு 1.5 வருஷமா வந்து இந்த நாட்டு மாடு கலப்பு நம்ம தான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல முறை முறையா போட்டு நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் ஃபார்மருக்கு.
சரி சரி, நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடைக்கு வராது முன்னாடி பாத்தீங்கன்னா கஸ்டமர் கிட்ட வந்து போயிட்டு வந்தேன். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து சொன்னாங்க. ஸோ அது ஒரு காரணத்தால வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்திருக்கோம். நீங்க வந்து எத்தனை வகை நான் மிக்ஸ் பண்றீங்க சொல்லுங்க. நீங்க
ஆனா மொத்தமா 24 ஐட்டம் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
24 ஐட்டம்.
ஆமா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்கு, அதுதான் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
சரி, எல்லாமே மிக்ஸ் பண்றீங்களாண்ணா?
ஆமாண்ணா, இது எல்லாமே அரைச்சி மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, போறதுனால எதனா சைடு எஃபெக்ட்ஸ் வருமாண்ணா? இல்ல?
இல்ல, இது வரைக்கும் வந்தது இல்ல, வரவும் விட மாட்டோம். அந்த அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சரிண்ணா. இப்ப கஸ்டமர்லாம் எப்படின்னா உங்களுக்கு இது வராங்க, ரெகுலரா இருக்காங்களா?
ரெகுலரா இருக்காங்கண்ணா. ஆந்திரா எல்லாட்ட பாத்தீங்கன்னா மதுரை, எல்லாட்ட நம்ம கர்நாடகா எல்லா சைடுலயும் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரு 4-5 கடைக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
கடைக்கு எப்படின்னா ரேட் எல்லாம் எப்படி ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படின்னா?
ஆமா, நான் ஹோல்சேல் ரேட்டு கடைக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம இது வந்தாங்கன்னா ஒரு மார்ஜின் நம்மளுக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா வச்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வந்து தீவனம் எடுக்கிறீங்கன்னா அது கரெக்ட் அட்ரஸ் வந்து சொல்லிடுங்கண்ணா.
ஆனா பெல்லாரம்பள்ளி ரோடு வாட் ஹாஸ்பிட்டல் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு DD FEEDS அப்படியே அமைஞ்சிருக்குதுண்ணா.
எல்லாரும்
இந்த பாலகுரி பக்கம்.
சரி சரிங்கண்ணா. இதோட லொக்கேஷன் இருக்குண்ணா, கடையோட லொக்கேஷன்?
இருக்குண்ணா. இப்போ லொக்கேஷன் கூகுளில் சர்ச் பண்ணே வந்துருதுண்ணா.
சரி. ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லொக்கேஷன் வந்து கொடுக்கலாம். நீங்க வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி எடுத்துட்டு போங்க, எடுத்துக்கலாம்.
கஸ்டமர் வந்து வேணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருங்கண்ணா.
ஆமாண்ணா. 81 48 65 19 06.
81 48 65 19 06. இதுவாக உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்காண்ணா?
இதோட நம்பர் வாட்ஸ்அப். இன்னொரு நம்பர் எடுத்துக்கோங்க.
சொல்லுங்கண்ணா.
900 811 4072.
900 811 4072. இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த நம்பர்.
சரி சரி. நான் அப்படியே வந்து என்னென்ன போறீங்க எவ்வளோ கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது மஞ்சள், இது காட்டன் சீட்னா பருத்தி கொட்டான்னுவாங்க.
இது மஞ்சள், ஓகே. ஆ ஆ
இது திணை, இது பலதானியம், இது மக்காசோளம், இது வெள்ளை சோளம், இது வந்து ஏலக்காய், இது பேரிச்சம்பழம், சாமை, கடலக்கொட்டு, கடலெண்ணெய், இது உடச்ச கடலை.
ஓகேண்ணா. ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நாட்டு சக்கரை, அப்புறம் ராகி, அப்புறம் இது வந்து பாசி பருப்புனா பச்சை பயிறுன்னுவாங்க, அதோட பொட்டு.
ஆ
இது வந்து துவரம் பொட்டுண்ண, இது பாதாம் கொட்டை, இது வந்து கொள்ளுண்ண, இது வந்து அவரணை, இது வந்து சோயா, இது வந்து பாத்தீங்கன்னா ஜவ்வரிசிண்ண, இது ஜவ்வரிசி.
ஆ ஆ ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடல புண்ணாக்கு பவுடர் பண்ணதுண்ணா, பவுடர் பண்ண வச்சிருக்கோம்.
புண்ணாக்கு நீங்க பவுடர் பண்ணி வச்சிருக்கீங்களா? சரிண்ணா.
அப்படியே கொடுக்க முடியாதுண்ணா, அது ஊறத்துக்கு டைம் எடுக்குது. இது வந்து பிஸ்தாண்ணா, இது வந்து பார்லி அரிசிண்ணா, குதிரைவாலி அரிசிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது நம்மளோட கலப்பு தீவனம் இதுதான். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இது வருது.
ஆ
இது ஒண்ணு. அப்புறம் வந்து உளுந்து நொயிண்ணா பொட்டு.
ஓகே.
இது வந்து நாகா அப்படின்னு சொல்லி ஒரு 7-8 வெரைட்டி வந்து சத்து நிறைந்த ஒரு ஐட்டம் தான் இது வாங்கிட்டு இருக்கோம்.
இத்தனை ஐட்டம் போடுறீங்கன்னா இதெல்லாம் எங்க எடுக்கிறீங்கண்ணா நீங்க எப்படின்னா?
எல்லாமே வந்து டைரக்டா வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா எல்லாமே வந்து இந்த தானிய ஐட்டம் எல்லாம் வந்து அங்கங்க மண்டியில வாங்கிட்டு இருக்கோம்.
ஆ
சில ஐட்டம் கம்பெனி மூலியமா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிண்ணா. இப்ப நம்ம ரன்னிங் மாடு மட்டும் கொடுக்கலாமா இல்ல வீட்டுல இருக்க நாட்டு மாடு கொடுக்கலாமா?
நாட்டு மாட்டுக்கு எல்லாமே கொடுக்கலாம்னா ரன்னிங் எல்லாமே இதுல வந்து எந்த ஃபால்ட்டும் வராதுண்ணா.
இந்த பால் இன்க்ரீஸ் பண்ண இது மாதிரி ஆகுமா? இது இந்த ஈத்துக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமாண்ணா?
அது எந்த ப்ராப்ளம் வரலண்ணா, இது வரைக்கும் வரல.
ரன்னிங் மாட்டை கொடுக்கலாம், நார்மல் மாடு கொடுக்கலாமா?
நார்மல் மாட்டுக்கு கொடுக்கலாம்.
சரி சரிண்ணா.
ஸ்பெஷலா ஜல்லிக்கட்டு மாடுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்றோம்னா.
ஆ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நாட்டு மாடு ரேஸ் மாடு நம்ம போயிட்டு இருக்கு, அதுல வந்து நம்பர் ஒன்னா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ சரி சரி. நாட்டு மாட்டு மட்டும் கொடுக்குறீங்களா இல்ல இந்த பால் மாட்டு கூட கொடுக்குறீங்களா?
பால் மாட்டுக்கு நம்ம அது செப்பரேட்டா கொடுத்துட்டு இருக்கோம். அது டிடி கலப்பு பூசான்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
அது நீங்க ஓனா பண்ணிருக்கீங்களா எப்படி?
அதை நாங்க ஓனா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மில்லு வச்சிருக்கோம், அதுல மிக்ஸ் பண்ணி நம்ம அதுவும் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஸ்டாக்னா எல்லாமே டைரக்டா கம்பெனில இருந்தா பர்ச்சேஸ் பண்றோம்.
இப்போ எந்தெந்த ஊருக்குண்ணா நீங்க அனுப்பிட்டே இருக்கீங்க?
எல்லாம் இந்த பக்கம் நம்ம ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு ஃபுல்லாவே போயிட்டு இருக்குண்ணா.
இப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் மாடு வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வேணும்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி என்ன கொடுப்பீங்க?
எல்லாருக்குமே கொரியர் வசதி உண்டுண்ணே, எல்லாம் பார்சல் வசதி உண்டு.
இருக்கா? ஏன்னா நம்ம வச்சிருக்கோம் ஒரு மாடு ரெண்டு மாடு தான் ரன்னிங் மாடு வச்சுருப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து எட்டு போகிறது கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு வந்து மெயின். ஸோ
ஆமா, நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். நான் இப்ப பார்சல் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ
தூத்துக்குடி போகுது. இந்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருநள்ளாறு, இது நம்ம திருச்சி, தஞ்சாவூர், இந்த பெல்ட்டுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம ஏரியா வந்து பாத்தீங்கன்னா Vellore side, Tirupattur side, so இந்த சூளகிரி, ஸோ இந்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய தேவைப்படும். ஸோ அது
ஆமா, நான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா கடைங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். கடை மூலியமா வந்து இந்த வேலூர், இல்லாட்ட நம்ம குடியாத்தம், இந்த பக்கம் அத்திமுகம், ஒசூர், அப்புறம் ஆந்திரா, கர்நாடகா எல்லாமே போயிட்டு இருக்கு.
ஸோ மினிமம் வந்து இத்தனை மூட்டை தான் இருக்காங்களா எப்படின்னா?
ஆனா இது இப்ப மாசம் வந்து ஒரு 2000 மூட்டை போயிட்டு இருக்குண்ணே.
இல்ல நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை கேட்போம், அது வந்து கொடுக்க முடியுமா நம்மளால?
கொடுக்க முடியல எல்லாருக்குமே.
கொடுக்க முடியுமா?
இதெல்லாம் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கொடுக்கலாம்.
சரி சரிண்ணா. பால் மாடுனா பால் மாடு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து நிறைய பேர் வச்சிருக்காங்க.
ஆமாண்ணா
ஸோ அதுக்கு வந்து தீவனம் இருக்காண்ணா?
இருக்குண்ணா. எல்லாமே டிடி மிக்சிங் இருக்குண்ணா. ஆரஞ்சு மிக்சிங் கொடுத்துட்டு இருக்கோம். மேஷ்.
இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பால் மாடுல இந்த இது எஸ்என்எஃப் இதுதான் கேட்பாங்க. ஸோ அது
ஆமாண்ணா, நம்மளது வந்து பாத்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டு இது எல்லாமே இன்க்ரீஸ்ல வருங்கண்ணா.
எல்லாமே
எல்லாமே இன்க்ரீஸ்ல வருது. மில்க் சேர்ந்து தான் வரும், பால் சேர்ந்து தான் வரும். அதனால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷமா சிறந்த முறையில் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
இல்ல இப்ப உங்க கூட ரெகுலரா வாங்கிட்டு போவாங்க, அவங்க ரிசல்ட் எப்படின்னா சொல்றாங்க, பார்த்து சொல்றாங்க.
எல்லாமே பாசிட்டிவா தான் சொல்றாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை.
இந்த பால் இன்க்ரீஸ் செய்ய இந்த மாதிரி எல்லாம் கேள்விக்காண்ணா?
எல்லாமே இருக்குண்ணா. நம்ம உடம்பு நல்லா விடாது, உடம்பு விடாது, நல்லா பால் சேர்ந்து வரும், எஸ்என்எஃப் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஃபேட் இருக்கும். எல்லாமே நல்ல முறையில போயிட்டு இருக்குண்ணா. ரேட் நல்லா கிடைக்கும்.
ரேட் நல்லா கிடைக்கும்.
ஆமா.
சரி சரிண்ணா. இது எவ்வளவு கேஜின்னு எவ்வளவு போகணும்? உங்களுக்கு எல்லாம் மிக்சிங் பண்ணா கேஜி எவ்வளவு போகணும்?
ஆனா இது 40 கிலோ கொடுத்துட்டு இருக்கோம், 50 கிலோ கொடுத்துட்டு இருக்கோம்.
40 கிலோ 50 கிலோ கொடுத்துட்டு எவ்வளவு வரும்ண்ணா இப்ப கேஜி எவ்வளோன்ட்டு?
ஆமா, கேஜி 30 ரூபா வருதுண்ணே.
புரியல.
கேஜி 30 ரூபா வருதுண்ணே.
கேஜி 30 ரூபாய் இப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க.
30 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா
சரி சரிண்ணா. வணக்கம் சாமி.
ம்.
என்ன இன்னைக்கு தீவனம் வந்து எடுக்க வந்திருக்கீங்க? அந்த ஃபீடு இது என்ன நாட்டு மாட்டுக்கு என்ன எடுக்க வந்திருக்கீங்க?
ஆமாம், இது நாட்டு மாட்டுக்கு, ரேஸ் மாட்டுக்கு தானே எடுக்க வந்தோம்.
நீங்க ரேஸ் மாடு வச்சுட்டு இருக்கீங்களா?
ரேஸ் மாடு வச்சுருந்தோம்னா செட்டியமட்டி சாரப்பாம்பு நம்ம.
சரி. செட்டிம்பட்டி சரப்பம்பா. ரிசல்ட் எப்படி இருக்கு ப்ரோ?
ரிசல்ட்டு நல்லா தான் இருக்கும் மாடு இது எடுத்து.
எத்தனை நாள் கொடுத்துட்டு இருக்கீங்க? எத்தனை மாசம் கொடுத்துட்டு?
நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு மூட்டை எடுத்தோம், இப்போதான் இன்னொரு மூட்டை எடுக்க வந்தோங்கண்ணா.
ரிசல்ட் கரெக்டா இருக்கா?
ரிசல்ட் நல்லா இருக்கும்.
எது உடம்பு ஏறத்துல ரன்னிங் இதுல
உன் உடம்பு வாகத்தெல்லாம் இந்த தீனி மெயின்.
நல்லா இருக்கு.
வைக்குது, மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
மிக்சிங் சொல்ற மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்களா?
அதனால தான் நான் தேடி வரேங்க.
சரி ப்ரோ, சரி bro, thank you thank you.
சரிங்க.
ஓகேண்ணா, இதுதான் உங்க மில்லு.
ஆமாண்ணா, இதுதான் மில்லு.
அப்படியே காட்டுங்கண்ணா, எப்படி இருக்கு பார்ப்போம்.
வாங்கல பார்க்கலாம் வாங்க.
சொல்லுங்கண்ணா. இது
இதுல வந்து நம்ம எல்லாம் தானியம் எல்லாம் போட்டு ஒன்னா போட்டு மிக்ஸ் அரைக்கிறோம். அரைச்சு இதுல வந்து நம்ம அப்படியே எடுத்து கொட்டி மிக்ஸ் பண்றோம். இதுதான் ஸ்டாக் வச்சிருக்கிறது. எல்லா பொருளெல்லாம் இங்கே கலெக்ட் பண்ணி வச்சுக்குவோம்.
இது நம்ம நாட்டுக்கு மட்டும் மட்டும் பண்றீங்களா அந்த இடத்துல?
இல்ல பால் மாட்டுக்கும் இருக்கும்ண்ணா, நாட்டு மாட்டுக்கும் அதுக்கு செப்பரேட்டா இருக்கு, பால் மாட்டுக்கும் செப்பரேட்டா இருக்குண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதெல்லாம் தானியங்கண்ணா, எல்லாம் மூட்டை கணக்குல நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடுவோம்.
இதெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கீங்க, இதெல்லாம் மிக்ஸ் பண்றதுதானா?
ஆமாண்ணா, இதெல்லாம் மிக்ஸ் பண்றதுக்காக வச்சிருக்கோண்ணா. எல்லாம் தானியம் அரைச்சி அதுல போடுறோம்.
இப்ப நம்ம அங்க வெளியே அங்க உள்ள பார்த்தோம், அதுதானா?
அதோட ஐட்டம்லாம் இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சிருக்கிறது. சரிங்களா? அரைச்சி வச்சு இதுல இருந்து நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணுவோம்ண்ணா. இது பாத்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி இது மாதிரி வெயிட் போட்டு அதாவது கேஜி கணக்குல போட்டு நம்ம கொடுத்துருவோம்.
சரி சரி. எல்லாம் சரியான அளவு மிக்ஸ் பண்ணுவீங்களா?
அளவு கரெக்டா இருக்கணும். எல்லாமே அந்த அளவு வந்து வாங்கி நம்ம ஒரு ரெசிபி வாங்கி இருக்கணும். அதை வாங்கி தான் கரெக்டான முறையில வந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பிரிச்சுட்டு இருக்காங்க, அது என்ன பேரிச்சம்பழம் நாட்டு மாட்டுக்காக கொடுத்துட்டாங்க.
இது பேரிச்சம்பழம்ண்ணா. ஆமாண்ணா, ஆமாண்ணா, பேரிச்சம்பழம்.
சரி சரி.
ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ உற்பத்தி பண்ணுவீங்க நீங்க?
ஆனா ஒரு நாளைக்கு வந்து 500 மூட்டை வரைக்கும் உற்பத்தி பண்ணலாம்.
ஆ.
சரிங்களா? அதுல இப்போ வந்து 100 150 மூட்டை வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
100 150 பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கீங்க ரெகுலரா போயிட்டு இருக்கா?
ஆமா, ரெகுலரா போயிட்டு இருக்கோம். கடைகளுக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம்.
சரி சரி. இங்க இருக்கிறது எல்லாமே நாட்டு மாட்டு இதுக்கு மட்டும்தானா?
ஆமா, நான் நாட்டு மாட்டுக்கு தானே இருந்தா.
சரி சரி. ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டுக்கு தேவையான தானியங்கள்லாம் இங்க வந்து பாக்குறீங்க பாருங்க.
ஆனா இது வந்து மக்காசோளத்தோட மைஸ்னா.
மக்காச்சோளம் அரைச்சி வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா. இது வந்து இது நாகான்ற ஒரு ப்ராடக்ட்னா.
ஆ.
இது வந்து ஒரு 7 ஐட்டம் வந்து இருக்கணும். இதுல நல்லா மிக்சிங் தான் வரும்.
ஆ.
இது மேஷ் சொல்லுவாங்க.
ஆ.
தானியம் தான் அரைச்சு தான் வச்சிருக்கோம்.
இதுல எல்லாம் நிறைய ஐட்டம் மிக்ஸ் ஆயிருக்குண்ணா.
ஆமாண்ணா, இது நவதானியம் வந்து அரைச்சு வச்சிருக்கோம்.
ஆ.
இது வந்து பச்சை பயிர்னா பாசிப்பருப்பு பண்ணுவாங்க.
பச்சை பயிறு,
பச்சை பயிறு, அது உளுந்து, இது உளுந்து, துவரை, இது நவதானியம் அப்படியே சீடா வச்சிருக்கோம்.
உளுந்து. ஆ. எப்படி இது எல்லாமே மிக்ஸ் ஆகுமா?
ஆமா, இதெல்லாம் மிக்ஸா வரும்ண்ணா.
இல்லைன்னா இது எத்தனை மிக்ஸ் ஆகணும்? நிறைய தெரியுது.
ஆனா ஒரு 8-9 ஐட்டம் இருக்கணும். இதுல எல்லாமே தானிய ஐட்டம் தான் இருக்கணும்.
8, 9 இருக்கா?
ஆமாண்ணா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தானியம் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சம்பா ரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் தான்.
ஆ.
அது புண்ணாக்கு நைஸ் நைஸ் பண்ணி கொடுப்போம்.
இது புண்ணாக்கு. ஏன்னா இப்ப நிறைய அப்படியே போட்டா ஊறாதுன்றதை அப்படி மிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
அதனால அந்த மாதிரி கான்செப்ட்ல போடுறோம். இது பருத்தி விதையை வந்து அரைச்சு போடுறோம்ண்ணா.
சரி. ஓகே.
மாவுல இது பலதானிய மாவு.
இது பலதானியம். ஆ.
இது வந்து சோளம்.
சோளம்.
ஆமாண்ணா.
இதெல்லாம் நிறைய மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை
எப்படின்னா ஓரளவுக்கு போற பிக்கப் ஆகுதா இப்ப?
ஆனா பரவாயில்ல, கஸ்டமரோட சப்போர்ட்டால கண்டிப்பா நல்லா போயிட்டு இருக்கு.
ஆ.
இன்னும் கொஞ்சம் என்ன சப்போர்ட் பண்ணாங்க இன்னும் நல்லா பண்ணலாம்ண்ணா.
சரி சரி. நான் இது எது எப்படி நான் உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா நாட்டு மாட்டுக்காக எவ்வளவு இருக்கு? நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பால் மரம் வச்சுட்டே இருக்காங்க. எதனால நாட்டு மாட்டுக்கு இந்த இதுல இறங்கிருக்கீங்க?
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம இளைஞர்கள் எல்லாமே வந்து இந்த நாட்டு மாடுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காங்கண்ணா.
ஆ.
நம்மளுக்கு அதுல ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்.
ஆ.
அங்கங்க பாத்தீங்கன்னா நல்லா அது பிரைஸ் அடிக்கிறது அந்த ஒரு கொண்டாட்டமா இருக்கு.
ஆ.
அந்த அந்த ஒரு நாள் வந்து ரொம்ப ஜாலியா போகுது.
ஆ.
அது
இதுல கலக்குறீங்க.
ஆமா.
இது வந்து ஒரு மூட்டையில வந்து எவ்வளவு மிக்ஸ் ஆகும்? எத்தனை எவ்வளவு இதுல
அதாவது ஒரு பேட்சுக்கு வந்து 500 கிலோண்ணா.
பேட்சுக்கு 500 கிலோ,
500 கிலோல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 12 கிலோ மிக்ஸ் பண்ணுவோம்.
12 கிலோ ஒரு மூட்டை. வந்து மூட்டையில வந்து இருக்க பாருங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து எட்டு போய் கொட்டுறாங்க. ஸோ அது போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகுது. ஸோ அது மிக்ஸ் ஆகிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இங்கே வந்து பையில வந்து பிடிக்கிற மாதிரி. ஸோ அதை வந்து காட்டுறேன் பாருங்க.
போட்டு மட்டும்.
இது என்ன ஆகுது ப்ரோ இதெல்லாம்? இது
இது வந்து அனைத்து வகையான தானியமும் உள்ளே கொட்டிட்டு மிக்ஸ் ஆன பின்னாடி கீழே பிடிச்சிக்கணும்.
ஆ கீழே பிடிச்சிக்குவீங்க.
ஆமாம்
சரி சரி. இதெல்லாம் மிக்ஸ் ஆகுறதா?
ஆமாம், மிக்ஸ்.
இப்போ இதில் எல்லாமே போட்டிங்களா?
ஆமாம், 22 வகையான ஐட்டமும் உள்ளே போட்டுருக்கோம்.
எத்தனை ஐட்டம் போட்டு இருக்கீங்க? ஆ.
இப்போ வந்து கலந்து கீழே பிடிச்சிக்கலாம்.
சரி சரி. ஸோ எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. மிக்ஸ் ஆகிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மூட்டை ஆகுது.
ஸோ அங்கே வந்து மேலே வந்து மிக்ஸ் ஆச்சு பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பையில வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க வெயிட் போட்டு. இது என்ன 40 கேஜி அப்புறம்? 40 கேஜி அவ்வளோ பேக் பண்ணிடுவீங்களா? ஸோ 40 கேஜி. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா பை ரெடி ஆயிடுச்சு. 40 கேஜி அது மூட்டை.